Welcome to Shaanmathi veetu samayal. Shaanmathi வீட்டு சமையலை நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது குடல் எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த குடல் வந்து இந்த மாதிரி முழுசாக நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரம் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி நல்லா நிறையா ஃபில் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இதில் நீங்கள் இதை போட்டுருங்க. போட்ட ஒரு 5 மினிட்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்கின் வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இப்படி க்ளீன் ஆகும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் ஸ்கின்னை வந்து நல்லா வந்து உரிக்கணும். இதை உரித்தோம்னா கசடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ இதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. குடல் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப வந்து சுலபமாக உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Shaanmathi வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.